Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery bumper ticket, Vishu பம்பராக இருந்தாலும் சரி, எந்த பம்பராக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்க வேண்டாம். எடுத்தால் நீங்கள் இழக்க வேண்டியது உங்கள் பணத்தை தான். இது வந்து ஒரு நண்பர் வந்து உரையாடல் மூலமாக சொல்லியிருக்காரு. அது போக நிறையா பேர் நிறையா ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அவரோட ஒரு கன்வர்சேஷனும் சேர்த்து போட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நான் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்தவும் வற்புறுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி விசு பம்பர் வந்து எல்லா கடைகளிலும் இப்போ வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் ஏமாத்துறாங்க. இப்போ ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கடைக்காரங்கிட்ட நான் சொன்ன கேள்வி மட்டும் இதுக்கு முன்னாடி நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இதுக்கு முந்தின வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த டீட்டெயிலெல்லாம் அவங்க கரெக்டாக கொடுத்தாங்கன்னா மட்டும் எடுங்க. தயவு செஞ்சு தெரியாத கடைகளில் மட்டும் நீங்கள் எடுக்கவே எடுக்க வேண்டாம். ஆன்லைனில் வாட்ஸ்அப்லேயோ இல்லை இன்ஸ்டாலேயோ எதுலையாவது பார்த்துட்டு ஃபேஸ்புக்லேயோ பார்த்துட்டு அந்த கடையை கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட ஆன்லைனில் மட்டும் தயவு செஞ்சு எடுக்கவே வேண்டாம். ஏன்னா அது ஏன் அப்படின்ட்டு ஒரு நண்பர் ஈரோட்டிலேருந்து சொல்லியிருக்காரு. அவர் பேசி அவர்கிட்ட ஒரு செட் எடுத்திருக்காரு. எடுத்ததுக்கப்புறம் கொரியர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது வரையும் ஃபோனே எடுக்கல. அவர் அனுப்புனது பணம் அனுப்புனதுக்கான ரெசிப்ட்டு எல்லாமே இருக்குது. அவர் கடைக்காரங்க பேசின உரையாடலும் இருக்குது, இவர் பேசின உரையாடலும் இருக்குது. ரெண்டையும் நீங்கள் கேளுங்க. கேட்டு தயவு செஞ்சு கஷ்டப்பட்டு இவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு டெய்லி 800 ரூவா வேலை சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்காரு. எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து அது ரெஸ்பான்ஸே இல்லாமல் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே நீங்கள் பாருங்கள் என்னென்ன பேசிக்கார் அப்படின்ட்டு.
சார் சார் பேமெண்ட் போட்டு விட்டிங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருவேன் சார், பேர் எழுதி. கையோடு அட்ரஸையும் அனுப்பிவிடுங்க சார். நான் கொரியர் போடும்போது அந்த டிக்கெட்டு பின்னாடி பேக் சைடு சீல் வச்ச ஃபோட்டோவும் எல்லாமே உங்களுக்கு நான் சென்ட் பண்ணி விட்டுறேன், சரிங்களா?
அது என்ன ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறீங்க? டிக்கெட் அனுப்பிவிட்றேன், நீங்கள் அனுப்பிவிடவும் இல்லை, எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறீங்க. டிக்கெட்டாக போட்டால் பிடிச்சாவது ஓடுவாங்க. ஒருத்தர் பேர் எழுதி அதையும் பண்ணலை. ஃபோன் பண்ண எடுத்து பதிலும் சொல்ல மாட்டேங்க. டிக்கெட் எடுக்க கூட அத்தனை வாட்டி ஃபோன் பண்ணீங்க. என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. கொஞ்சம் ஃபோன் அட்டன் பண்ணி பதில் சொல்லுங்கள். டேய் தம்பி, என்ன நீ கூப்பிட்டு கேட்டு போட்டு கடைசியில் அவ்வளோ தூரம் கேட்டேன்னு டிக்கெட் எடுத்த பாவத்துக்கு அரிசி எடுக்கிற காசு இல்லாமல் 1800 உனக்கு போட்டு விட்டு சீட் எடுத்த பாவத்துக்கு நீ இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறியா? இந்த காசு செரிக்குமாடா உன் குடும்பத்துக்கு? வா, இதெல்லாம் விடா, சும்மா விடாது. இன்றைக்கி நீ எத்தனை வேணால் திருடி தின்னுக்கலாம், ஒருத்தனை ஏமாற்றி தின்னுக்கலாம், பொழைச்சிக்கலாம். நான் கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறேன், நான் கும்பலனால கையை விட மாட்டேன். நீ வேறு இந்த காசுக்கு நீ எத்தனை அனுபவிக்கிறேன்னு மட்டும் பாரு வாழ்க்கையில். பாஸ், நான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேங்க. நான் எப்போவுமே bumper எடுக்கிறது என்னுடைய பழக்கம். எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன் இந்த ஒரு 2 வருஷமாக.
ஒரு 3 பம்பராக நம்ம ரெகுலராக எடுக்கிற கடையில் தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஒரு பையன் ஒன்று இடையில பூந்துட்டு ஃபோன் என் நம்பரை எடுத்துகிட்டு இந்த மாதிரியா bumper ஷீட் நாங்களும் போட்டுக்கணும், எங்கிட்ட எடுங்கண்ணா அப்படின்னாப்புல. எங்கப்பா கடை இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஆனால் திருச்சூருங்கண்ணா அப்படின்னாப்புல. சரி என் நம்பர் எப்படி கிடக்குண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைண்ணா உங்களுக்கு ரெகுலராக போடுறதுக்கு நம்பர் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாப்புல. சரி இது எப்படி எடுத்தால் யார் கொடுத்தாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச பசங்க சொன்னால் அது மூலியமாக வாங்கிட்டு அப்படின்னாப்புல. சரிப்பா நான் வெளியெல்லாம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டேன். 3 பம்பராக கேட்டுக்கிறாப்புல. வெளியெல்லாம் நான் எடுக்கிறதில்ல, ரெகுலராக எடுக்கிற பக்கம் தான் எடுப்பேன், வெளியெல்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டேன். அப்புறம் இந்த பம்பருக்கும் போனை போட்டாப்புல. போனை போட்டா நான் அந்த ஒரு டைம் என்கிட்ட எடுங்கண்ணா அப்படின்னாப்புல. வேறு 3 டைமாக ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாப்புல. ஓட்டு நானுமே அதாவது ஒரு ஃபோனே ஒரு 10-15 வாட்டி எனக்கு பண்ணியிருப்பாப்புல எடுக்க சொல்லி. ரொம்பவுமே கூப்பிட்டு அந்தங்காட்டிக்கு சரின்னு ஓட்டு நானுமே எடுத்துட்டேன். சரி ஒரு செட்டு அனுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஒரு நம்பர் ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டு போட்டு விட சொன்னாப்புல. 1800 போட்டு விட்டேன். ஆனால் உங்களுக்கு நான் புக் பண்ணி சீல் வச்சுட்டு உங்களுக்கு நான் கொரியர் அனுப்புனதையுமே உங்களுக்கு நான் கூப்பிட்றேண்ணா, வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றேன், கூப்பிட்டு சொல்லிடுறேண்ணா அப்படின்னாப்புல. சரி அனுப்பியிருப்பான்னு சொல்லிட்டேன். சொல்லி அடுத்த நாள் அனுப்பல. சரி எப்போவுமே ஒரு 2 நாள் ஆயிரும் அப்படின்னு ஓட்டு நானும் விட்டுட்டேன். சரி 2 நாள் 3 நாள் ஆகி போச்சு, ஆள் கூப்பிடவே இல்லைன்னு ஓட்டு நான் திரும்ப கூப்பிட்டேன். ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டா ஃபோனே எடுக்கல. சரி வேலையாக இருப்பாங்களாட்டுக்கு நானும் விட்டுட்டேன். எப்போவுமே அந்த மாதிரி கூப்பிட்டா திரும்ப கூப்பிடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு விட்டுட்டேன். அந்த அன்றைக்கும் எடுக்கல. அடுத்த நாள் கூப்பிட்டு எடுக்கல. அதுக்கு அடுத்த நாள் ஒரு 5-6 டைம் கூப்பிட்டு எடுக்கவே இல்லை. அப்புறம் என்னடான்னு பார்த்தா எப்போ கூப்பிட்டாலுமே ஃபோன் எடுக்கல. வாட்ஸ்அப்பில் போய் கால் பண்ணி பார்த்தேன், வீடியோ காலும் பண்ணி பார்த்தேன், வாய்ஸ் மெசேஜும் போட்டு பார்த்தேன், அப்புறம் நம்பரும் மாற்றியும் கூப்பிட்டு பார்த்தேன், எதுக்குமே எடுக்கவே மாட்டேங்கிறாப்புல. அந்த மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் எடுக்கக்கூடாது. எனக்கே தெரியுது, இது வரைக்கும் ஏமாந்து இல்லை, ஏமாந்து போச்சு. அந்த நம்பரு இதெல்லாம் அனுப்பிவிட்றேன், அனுப்பிவிடுங்க மற்றவங்களுக்கு. மற்றவங்க யாரும் அங்கே அந்த மாதிரி நம்பரில் யாரும் எடுக்கக்கூடாதுங்க. அந்த நம்பர்லேருந்து நான் எடுத்த நம்பர்லேருந்து அந்த புக்குலேருந்து எல்லாம் அனுப்பிவிட்றேங்க. மற்றவங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் எடுக்கக்கூடாதுன்னு. நம்மளோட காசு போனால் போயிட்டு போச்சு, நீங்கள் யாராவது மாட்ட வேண்டாம். நன்றிங்க பஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஆடியோஸ் கேட்டிங்களா? இப்போ இது மட்டும் இல்லை, இது மாதிரி நிறையா ஸ்கேம்ஸ் நிறையா நடந்துட்டு தான் இருக்குது. கேரளா லாட்ரியில் நிறையா பேர் ஏமாத்துறவங்க ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. அடுத்த ஒரு உரையாடலில் உங்களுக்கு உங்களை என்னென்ன அடுத்து எப்படி ஏமாற்றிருக்காங்கன்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.